எப்படி சிஸ்டம் சிஸ்டம் சிஸ்டத்தில் வந்து WhatsApp யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். WhatsApp மட்டும் இல்லைங்க, ஆண்ட்ராய்டோட ஆப்ஸ் எல்லாமே சிஸ்டத்தில் யூஸ் பண்ணலாம். அது வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு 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 சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். அந்த ஸ்டா சாஃப்ட்வேர் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ளூ ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது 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 என்ன டைப்பு சாஃப்ட்வேர்னால் எமுலேட்டர்னு சொல்லுவாங்க. இது ஒரு எமுலேட்ரு, இது பேர் blue stacks. இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்க. அதை டவுன்லோட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் வந்து blue stack dot com போனீங்கன்னா ஈஸியாக அதில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப் பிளேயரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஆப் பிளேயர் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பர்டிகுலராக வேணும், நான் ஃபஸ்ட்டு ஆப் பிளேயரில் போய் டவுன்லோட் பண்ணேன். பட் என் சிஸ்டத்துக்கு வந்து சப்போர்ட் ஆகலை, இது நியூ இயர் வெர்ஷன். அதனால் நான் என்ன பண்ணேன்னா BlueStacks for Windows seven thirty two bit, அவங்களுடைய உங்களுக்கு என்ன சிஸ்டம் அதோட பிட்டு என்ன பிட்டு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணணும். அதில் சர்ச் பண்ணும்போது நான் இதில் எனக்கு வந்து டவுன்லோடு க்ரூ வெப்சைட்லேருந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா, அதை டவுன்லோட் பண்ணி பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வேண்டியதான். இன்ஸ்டால் பண்ணுறது வேறு ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் ப்ளூ ஸ்டாக் நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இன்ஸ்டால் ஆட்டோமேட்டிக்காக கேட்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து போய்கிட்டே இருக்கலாம். என்ன இது கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கும், அவ்வளோதான். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன், அதனால் அவங்களுக்கு இன்ஸ்டா அதில் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமும் ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது, அது எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா, இது இது என்ன டுட்டோரியல்னால் blue stack, அதாவது எப்படின்னா ஆண்ட்ராய்டு ஆப்ஸை வந்து நம்மளுடைய கணினி, கணினினா லேப்டாப்பு இல்லைனா வந்து டெஸ்க்டாப் சிஸ்டத்தில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, blue stack install பண்ணதுக்கப்புறமா இதே மாதிரி வந்துருங்க. ஆ இது இதே மாதிரி ஒன்று வந்துடும். இது வந்து இதெல்லாம் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதெல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு முன்னால் நீங்கள் வந்து blue stack மட்டும் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா இதெல்லாம் காட்டும். நீங்கள் டேரெக்டாக இதிலேருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லைனா ஆல்ரெடி நீங்கள் பேக்கப் வச்சுருக்கிறீங்க. வாட்ஸ்அப்புக்கு வந்து ஏபிகே ஃபைல்னு சொல்லுவாங்க. நான் வந்து நிறைய ஆப்ஸுக்கு வந்து ஏபிகே ஃபைல் வச்சு வச்சுருக்கிறேன். ஓகேவா, இதே மாதிரி இந்த ஏபிகே ஃபைலை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறையா மேக்ஸிமம் கிரிக் பஸ்ஸு இது மாதிரி நிறையா இதுக்கு நான் வந்து பேக்கப் ஃபைல் வச்சுருக்கேன். அந்த பை ஃபை ஃபைல் வச்சு கூட நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஏன் சொல்கிறோம்னா, ஏன் மற்றதை வச்சு இன்ஸ்டால் பண்ண சொல்கிறோம்னா நிறைய டேட்டா எடுத்துக்கும். நீங்கள் இதுலேருந்து எடுத்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேருந்து கூட நீங்கள் பேக்கப் ஃபைல் வாங்கி கூட இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். WhatsApp பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். WhatsApp இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போய் நார்மலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். இது வந்து எனக்கு இந்த இந்த வியூ வந்து நல்லாவே இல்லைங்க. இது எப்படின்னா ஒரு நீங்கள் கையில் ஒரு டேப்லெட் வச்சுருக்க மாதிரி தான் இது யூஸ் பண்ணுறது மெத்தட் எல்லாமே. ஓகேவா, நான் வந்து எனக்கு இந்த வியூ பிடிக்கலன்ட்டு நான் வேறு கோ லான்ச்சர்னு ஒன்று வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வியூவில் எப்படி இருக்குன்னு நான் காட்டுதேன்.
ஆ பார்த்துக்கோங்க, நான் இன்ஸ்டால் பண்ணது இப்படி தான் வரும். இதெல்லாம் கண்டினியூ கண்டினியூ கொடுத்து நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் என்ன கொஞ்சம் டைம் ஆகிக்கிட்டு இருக்கும். ஓகேவா? இது நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணதால் அதுக்கு போயிடலாம், விட்டுருங்க இதை. ஓகே, இப்போ போயிட்டு நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதால இதெல்லாமே செட்டிங்ஸு. அட்வான்ஸ் செட்டிங்கில் வந்து நான் வேறு ஆப்ஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ரிஸ்க்குனால ஹோம் போய்க்கோங்க. இது கோ லான்ச்சர் வியூவில் நான் பார்க்குறேன். ஓகேவா? கோ லான்ச்சர் வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் ஒரு மொபைல் வச்சுருக்க மாதிரியே இருக்கும். இது கோ லான்ச்சர் வியூக்கு என்ன பண்ணுவோம், கோ லான்ச்சர் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரியே தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இதை கொடுத்துட்டிங்கன்னா என்னென்னா இதுவரை நான் இந்தந்த ஆப்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னென்னா இப்போ உங்கள் WhatsApp பற்றி தானே போய்ட்டு பேசிகிட்டு இருக்கோம். WhatsApp WhatsApp போனீங்கன்னா WhatsApp கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி WhatsApp வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வரும். வேறு ஒன்றும் நார்மலாக மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி தான். இப்போ யாருக்காவது மெசேஜ் பண்ணணுன்னா ஆடு மெசேஜ் கொடுத்து நீங்கள் போய்க்குவீங்க, அவ்வளோதாங்க. யாருக்காவது கொடுக்கணும்னா ஹாய், ம் அவ்வளோதான். இப்போ இப்படி தான் WhatsApp. இது WhatsApp மட்டும் இல்லைங்க, எந்தெந்த எந்தெந்த ஆப்ஸ்னாலும் வச்சுக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு நான் மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி தாங்க, மொபைலில் யூஸ் பண்ணுற மாதிரி தான். மொபைல் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க ஈஸியாக பண்ணிக்கலாம். இது வந்து சாதாரண உங்களுக்கு கையில் மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஓகேவா? புரிஞ்சுதாங்க? நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆண்ட்ராய்டு ஆப்ஸை வந்து சிஸ்டத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு blue stacks அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணோம். இதான் அதை இன்னும் அதை டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணோம், இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா நார்மலாக ஒரு விண்டோ வரும். அதில் வந்து நார்மல் விண்டோஸ் எப்படி இருக்கும்னா செட்டிங்ஸில் நான் இதை இதை கன்ஃபியூஸே பண்ணிக்காதீங்க. நார்மல் விண்டோ உங்களுக்கு மட்டும் காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதை கன்ஃபியூஸே பண்ணிக்காதீங்க. நார்மல் விண்டோ வரும். இது ஹோம் பட்டன், இது பேக் போகிறதுக்கு, இது என்னென்ன அப்ளிகேஷன் ரன்னிங்கில் இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி ஒரு விண்டோ வரும். இதில் WhatsAppனு காட்டும். WhatsApp இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா WhatsApp போய்க்கலாம். என்னென்ன அது மட்டும் இல்லை, என்னென்ன கேம்ஸ் கூட நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறமா யூஸ் என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். ஓகே, இப்போ வந்து நம்மகிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இல்லைன்னு ஒரு கவலையே வேணாம். ஓகே, இப்படி தான் இன்ஸ்டால் பண்ணணும். WhatsApp வந்து நம்ம கணினி, அதாவது லேப்டாப்லேயும் யூஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, thank you to watches. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்டில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ந ரொம்ப நல்லதாக இருக்கும். Thank you, thank you, வணக்கம்.